அந்தேரி கிழக்கு மரோல் மரோசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருளம்மன் கோட்டைபதியில் புரட்டாசி அமாவாசை பூஜை விமரிசையாக நடைபெற்றது. புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு நடைபெற்ற பூஜையில் பக்தர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மற்ற நாட்களில் வரும் அமாவாசையை காட்டிலும் புரட்டாசி அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பொதுவாக அமாவாசை நாட்களில் செய்யப்படும் பூஜை வெற்றிக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. உத்தியோக பருவத்தில் போர் தொடங்குவதற்கு முன்பு கிருஷ்ணர் கர்ணனிடம் பாண்டவர்களின் வெற்றியே உறுதி என்று கூறினார். அப்போது போருக்கான நாளை அமாவாசை என்று கௌரவர்கள் நினைத்து கொண்டிருப்பார்கள் என்றும் அது அவர்களுக்கு சாதகமாக அமையாது என்றும் கூறினார். இதனால் அமாவாசையை ஒரு நாள் முன்பே வரவழைத்து விட்டேன் என்று மாயத்தால் குறிப்பிட்ட ஒரு நாளில் பாண்டவர்கள் அமாவாசை வந்துவிட்டது என்று நினைக்க வைத்தனர் என்று ஒரு குறிப்பு உள்ளது. அமாவாசை பூஜை எதிர்மறை ஆற்றல்கள் மற்றும் தீய சக்திகளை குறைக்க செய்யப்படுகிறது. அமாவாசை பூஜை நல்ல ஆரோக்கியத்தை தருகிறது மற்றும் மக்களின் அனைத்து விருப்பங்களையும் பூர்த்தி செய்கிறது. கோவிலில் நடைபெற்ற பூஜையில் அன்னை அருள் பெற்ற அம்மையப்பனுக்கு பக்தர்கள் பன்னீரால் அபிஷேகம் செய்து தீபாராதனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஆதிகுரு அம்மையப்பன் பக்தர்களுக்கு அருள் வாக்கு வழங்கினார். அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. புரட்டாசி அமாவாசை பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆதிகுரு அம்மையப்பன் தங்கத்துரை வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
ஆராரோ ஆரீராரோ ஆராரோ ஆரீராரோ. ஆத்தாமடி தலை வைத்து அழகாக தான் படுத்து உறங்கும் போது உள்ள சுகம். ஆராரோ ஆரீராரோ ஆத்தாலிங்கேஸ்வரி ஆராரோ ஆரீராரோ. செல்லமடி சிங்காரத்து பெருமடியே ஆத்தா சொன்ன லிங்கேஸ்வரி அன்னை மடி. ஆராரோ ஆரீராரோ ஆராரோ ஆரீராரோ, ஆராரோ ஆரீராரோ, ஆத்தாமடி லிங்கேஸ்வரி அன்னை மடி, ஆராரோ ஆரீராரோ.